குச்சியை எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சம் வந்து இந்த ரொம்ப ஷார்ப்பாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி ஓரளவுக்கு இருக்கணும். கொஞ்சம் இது நல்லா வலுவலுன்னு இருக்கணும்.
வலுவலுன்னு.
இந்த இடம் சொர சொரன்னு இருந்துடக்கூடாது.
உங்கள் வீட்டில் பூ சொன்னாங்க.
இப்போ என்னென்னா ஃபஸ்ட்டு இப்போ தான் ஃபஸ்ட்டு ஸ்டெப் ஆரம்பிக்க போகிறோம். ஃப்ரீயாக விடுங்க. என்ன செய்யறோம்னா 7 சக்கராஸ் இருக்குல்லையா உடம்புல, அதை வந்து இப்போ ஆக்டிவேட் பண்ண போகிறோம். ஏன்னா நான் இங்கேருந்து ஆரம்பிக்கணும். ஃபஸ்ட்டு இந்த மூளை, இது என்ன செய்யணும், ரொம்ப அழுத்தம் கொடுக்கக்கூடாது, ரொம்ப ஜென்டிலாக லைட்டாக பிடிச்சி இப்படி சுற்றணும். லேசாக அழுத்தி சுற்றாமல், பட்டதும் படாமல் அப்படி லேசாக அப்படி ரிலாக்ஸ் அப்படி செய்யணும். ஒரு இடம் செஞ்சுட்டு அதுக்கடுத்து இந்த நடுவில் இந்த கட்டை பின்னாடி வந்து பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு?
ஆ தெரியுது. ஆ எனக்கு தெரியும்.
அடுத்து இந்த பகுதியில் இங்கே ஒரு லைட்டாக அப்படி சுற்றணும். ரெண்டு இடம் கூட செஞ்சுங்க.
கிளாக் வைஸ் தான் சுற்றணும்.
எப்பயுமே
இப்படி மட்டும் தான் செய்யணும்.
நேராக மட்டும்.
கிளாக் வைஸ். ஆ.
ரெண்டுலேயும் ரிலாக்ஸ். இப்படி ரெண்டு இப்படி சுற்றி ஆட்டிகிட்டு இருக்கக்கூடாது, ஒரு பக்கம் மட்டும்தான் இப்படி சுற்றி இப்படி.
ம். ஒன்லி கிளாக் வைஸ் மட்டும்.
அதுக்கடுத்து இந்த பகுதியில் இந்த கோடு இருக்கு இல்லையா, இந்த கட்டவரல கோடு, அதில் நடுவில் இந்த இடத்துல வச்சு
ம்.
கழுத்து.
கழுத்து, இந்த கழுத்து பகுதி இதோட இப்படி இப்படி சுற்றி விடணும். அதுக்கடுத்து இந்த இடத்துல இந்த இடம் இருக்கு இல்லையா, ஆமாம்.
ஒரு ரெண்டு ரெண்டு தடவை, மூணு மூணு தடவை, மூணு தடவை.
3 தடவை.
அதுக்கடுத்து இந்த பாயிண்ட்டில் லேசாக வச்சு இப்படி ஜென்டிலாக.
அவங்க காலுக்கு.
அதுக்கடுத்து இது கொஞ்சம் கொஞ்சம் கீழே இறக்கி இந்த இடத்துல லைட்டாக ஜென்டிலாக செஞ்சால் போதும், ரொம்ப அழுத்தி செய்யக்கூடாது. அது கொஞ்சம் கீழே இறக்கி இந்த இடத்துல.